அறிவை விரிவு செய் சேனல் நேயர்களுக்கு அன்பான மாலை வணக்கம். நேயர்களே, இந்திய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு தரக்கூடிய கல்வி நிதியை தர மறுக்கிறது. அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணம், நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு நாங்கள் நிதி வழங்குவோம் என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லுகிறார்கள். இங்கே மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாம் அப்படின்னு சொல்லுகிறார். நமக்கு ஏற்கனவே இருமொழி கொள்கை சட்டமாக உள்ளது. தந்தை பெரியாரிலிருந்து அறிஞர் அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த இருமொழி கொள்கை இன்று சட்டமாக உள்ளது தமிழ்நாட்டில். மற்ற மாநிலத்திலெல்லாம் அந்த ஒரு மொழி கூட பாடமாக சொல்லிக் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் தமிழ்நாடு இருமொழி கொள்கையை சிறப்பாக கற்றுத்தேர்ந்து இன்னைக்கு இந்தியாவில் தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. கல்வியிலும் மருத்துவத்திலும் இன்று சிறப்பாக விளங்கி கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது நாம் இன்று கல்வியில் உயர்ந்த மாநிலமாக இருக்கிறோம். அவர்கள் சொல்லக்கூடிய அந்த புதிய கல்விக் கொள்கையில் நாம் இங்க 1லிருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஆல் பாஸ், அதாவது தொடர்ந்து படிக்க வேண்டும் மாணவர்கள். அவர்கள் இடைநிற்றம் நின்றக்கூடாது அப்படிங்கிறக்காக நம்ம ஒரு கல்வி திட்டம் வச்சிருக்கோம். ஆனா அவங்க சொல்லக்கூடிய அந்த கல்வி திட்டத்துல பாத்தீங்கன்னா மூன்றாம் வகுப்புல பொதுத் தேர்வு, அதுக்கப்புறம் ஐந்தாம் வகுப்புல பொதுத் தேர்வு, அதுக்கப்புறம் எட்டாம் வகுப்புல பொதுத் தேர்வு, ஏற்கனவே இங்க 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்புல பொதுத் தேர்வு இருக்கு. ஆனா அவங்க ஆரம்பத்திலே மூன்றாம் வகுப்புனா மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எத்தனை வயசு இருக்கும்? ஒரு 7 வயசு 8 வயசு இருக்கும், சரிங்களா? அப்போ ஒரு மாணவனுக்கு 7-8 வயசுல என்ன புரிதல் இருக்கும் சொல்லுங்க? ஒண்ணுமே இருக்காது. அவனை நம்ம பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம், மொழி வழியா பாடம், கணிதம், அறிவியல் இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறோம். ஆனா ஒரு மாணவனுக்கு புரிதலுங்கிற எப்போ வரும்? 10 வயசு தாண்டி தான் வரும். 10-12 வயசு ஆகும் புரிதலோட படிச்சு அவன் வர்றதுக்கு. இப்போ அதுக்கு முன்னால என்ன பண்ணணும்? மொழி வாரியா சொல்லி கொடுக்குறோம், எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா அவங்க சொல்லக்கூடிய அந்த கல்வியில பாத்தீங்கன்னா மூன்றாம் வகுப்புலேயே அவனை ஃபில்டர் பண்ணணும்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு நம்மளுடைய கல்வி திட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீதி கட்சியில தொடங்கி நீதி கட்சியில இருந்து அதாவது கிட்டத்தட்ட 2000 வருஷமா படிக்காத ஒரு மக்களை இடஒதுக்கீடு மூலமாக, சரிங்களா, இன்னைக்கு படிக்க வச்சு ஓரளவு மேல கொண்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 80 ஆண்டுகள் வைங்களேன், 80-100 ஆண்டுகள் இருக்கும்.
இந்த 80-100 ஆண்டுகளில் ஓரளவு படித்து மேலே வந்திருக்கோம். அதாவது எங்கள் அப்பா படிக்கலை, எங்கள் தாத்தா படிக்கலை, நான் படிச்சிருக்கேன் கொஞ்சம், இப்போ என் பையன் படிக்கிறான், அப்படிதான் நிலவரம். சரிங்களா? அப்படிங்கும்போது இன்னும் படிக்க வேண்டிய இருக்கு நிறைய. ஆனால் படிக்கவே கூடாது அப்படிங்கிறதான் அந்த பார்ப்பன சனாதன கொள்கை என்பது. அப்போ அந்த சனாதன கொள்கையை வந்து வீழ்த்தக்கு யாரெல்லாமோ முயற்சி பண்ணியிருக்காங்க. புத்தர்ல தொடங்கி பல தலைவர்கள் வந்து போராடி வென்றெடுத்திருக்காங்க நிறைய பேர். அப்போ ஒவ்வொருத்தரும் போராடி தன்னுடைய நேரத்தை, உழைப்பை இந்த மக்களுக்காக செலுத்தி அந்த உரிமையை பெற்று இன்னைக்கு மக்கள் எல்லாரும் படிச்சு மேலோங்கி நிற்கிறாங்க. இதுல அவங்க சொல்லக்கூடிய அந்த கல்வி பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த சிறு வயதிலே அவனை படிக்க விடாம ஆக்கணும் அப்படிங்கிறது அவனோட திட்டம். இப்ப சனாதனத்தை நம்ம ஏன் எதிர்க்கிறோம்? சனாதனத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏற்றத்தாழ்வோடு இருக்கு. நெத்தில பிறந்த பிராமண, தோல்ல பிறந்த சத்திரிய, தொடல் பிறந்த வைசிய, காலில் பிறந்த சூத்திரன்னு இருக்கு. பிரம்மா தான் உலகத்தை படைக்காரு. இப்படி 4 வாரமா படைச்சிருக்காரு. இப்போ ஏற்றத்தாழ்வோடு இருக்கு. அந்த ஏற்றத்தாழ்வும் இருக்கக்கூடாது, சரிசமமா இருக்கணும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது தான் நம்ம தமிழ்நாட்டோட நீதியா இருக்கு. அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து இடஒதுக்கீடு மூலமாக இன்னைக்கு வந்து போராடி பெற்று உரிமையெல்லாம் இன்னைக்கு வந்து படிச்சு மேலே வந்து வேலைவாய்ப்புல எல்லா இடத்துலையும் இன்னைக்கு இருக்கும், சரிசமமா இருக்கிறோம். ஆனா இதெல்லாம் எதிர்க்கக்கூடிய அந்த பார்ப்பன கூட்டம் தந்திரமாக இந்த புதிய கல்விக் கொள்கை என்ற ஒன்றை கொண்டு வந்து நம் மக்களை படிக்க விடாம ஆக்கணும். அதான் அவங்களுடைய முழுக்க முழுக்க காரணம். அது எப்படியாவது இந்திய திணிச்சிடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. ஆரம்பத்துல இருந்து நம்ம வந்து தடை போட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து இந்திய யாருமே படிக்க கூடாதுன்னு சொல்லலை, சரிங்களா? என்னன்னா திணிக்க கூடாதுன்னு தான் சொல்றோம். இங்க நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நீங்க இந்திய படிக்க விடாம ஆக்கிட்டீங்க, இந்தி படிக்காதனால அவனுக்கு வந்து அறிவு குறைஞ்சு போச்சு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்தி படிக்காதனால நம்ம என்ன அறிவுல குறைஞ்சிட்டோம்? இன்னைக்கு உலக நாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகமா வந்து கணிப்பொறியில சாஃப்ட்வேர் நிறுவனத்துல அதிகமா வந்து வேலை பார்க்குறது தமிழர்களை தான் கோல வச்சுறாங்க. இன்னைக்கு எல்லா நிறுவனங்களும் சிஓவா இருக்கிறது, பெரும்பாலான நிறுவனங்கள்ல வந்து சிஓ கம்பெனியோட முதன்மை ஆளராக இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான் அதிகமா இருக்காங்க. அது மாதிரி மருத்துவத்துல, படிப்புல எல்லாத்துலயும் நம்ம வந்து கட்டமைப்பு அதிகமா இருக்கும். ஆனா இவங்க கொண்டு வரக்கூடிய அந்த புதிய கல்விக் கொள்கை என்பது நம்மளை மேற்கொண்டு 50 வருஷம் பின்னோக்கி இழுத்து கொண்டு போகக்கூடிய அளவுக்கு தான் அந்த கல்வி இருக்கு. அவங்களோட திட்டம் பார்த்தீங்கன்னா இந்தியாவை 2030ல பெருசாகணுமா, நம்ம வந்து அதை 2000லேயே சாதிச்சிட்டோம். அதை 2000லேயே அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு நம்ம. அப்போ அப்படிங்கும்போது நமக்கு அந்த கல்வி தேவையே இல்லை. நம்ம ஏற்கனவே வந்து மேலோங்கி நிற்கிறோம். ஆனா நம்மளை வந்து படிக்கூடாம ஆக்குறதுக்காக அதை மேலும் மேலும் நம்ம மேல திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய பிஜேபி அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்க, நீங்க வந்து தனியார் பள்ளியிலலாம் வந்து இந்திய வந்து சொல்லி கொடுத்து உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்க இந்திய படிக்க வச்சுட்டீங்க, ஏழை மாணவர்களுக்கு வந்து இந்திய நீங்க வந்து படிக்க விடாம ஆக்குறீங்க அப்படிங்க. ஏப்பா யாரையுமே நம்ம இந்தி படிக்க கூடாதுன்னு சொல்லவே இல்லையே, இந்தியை திணிக்க கூடாதுன்னு சொல்றோம். இப்ப அரசு பள்ளியில நம்ம இந்தியை வந்து கட்டாயமாக்கலை, சரிங்களா? இங்க வந்து தாய்மொழி கல்வி இருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஆங்கிலம் இருக்கு இணைமொழியா. அப்ப மூணாவது மொழி நமக்கு எதுக்கு? அப்படி வேணா கத்துக்கலாம், வெளியில போய் கத்துக்கலாம், அது நம்மளுடைய பலம். எத்தனை மொழி வேணாலும் கத்துக்கலாம், அது நம்மளுடைய பலம். ஆனா நம்முடைய தாய்மொழி தவிர்த்து கிடையாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய சிபிஎஸ்சி ஸ்கூலு, மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய பள்ளிகள்லாம் பாத்தீங்கன்னா தமிழே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. முழுக்க முழுக்க ஹிந்தி, சமஸ்கிருதம் அப்படிதான் கொண்டு போறாங்க. இப்போ இங்க உள்ளவங்க நிறைய பேர் அரசியல்வாதி என்ன சொல்றாங்க, நீங்க காங்கிரஸ்ல இருக்கும்போது தான் கொண்டு வந்தாங்க இதெல்லாம் அப்படிங்காங்க. காங்கிரஸ்ல இருக்கும்போதையும் அந்த பார்ப்பனர்கள் தான் கொண்டு வந்தாங்க, இதே பிஜேபியில இருக்கும்போது இந்த பார்ப்பனரும் கொண்டு வராங்க. ஆக ஒட்டு மொத்தமா பார்ப்பனர்கள் தான் அந்த சதி திட்டத்தை ஃபுல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பார்ப்பனர் அல்லாத மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களோ பிற்படுத்தப்பட்ட மக்களோ மலைவாழ் மக்களோ இவங்கெல்லாம் படிச்சிடவே கூடாது, படிச்சு மேலே வந்துடக்கூடாது, அப்படி படிச்சு வந்தாங்கன்னா நமக்கு வந்து நெருக்கடி ஆயிரும் அப்படிங்கிறதுனால அதை எப்படி எப்படி தடுக்கணுமோ அப்படி எப்படி தடுக்கணும். நம்ம போராடி பெற்ற இடஒதுக்கீடெல்லாம் அவங்க வந்து போராடாமலே ஈஸியாக வந்து UOW மூலமா 10% இடஒதுக்கீடு ஈஸியாக வாங்கிட்டாங்க. அதாவது உயர்ஜாதி ஏழைகள் அப்படிங்கிற மாதிரி உயர்ஜாதி ஏழைகள் நீங்க நினைச்சு பாருங்க, ஏழைகள் எல்லா ஜாதியிலும் தான் இருக்காங்க, அது என்ன உயர் ஜாதியில் மட்டும்தான் இருக்காங்களா? அதுவும் உயர் ஜாதி ஏழைன்னா வருமானம் எவ்வளவு? 8 லட்சம் ஆண்டுக்கு. ஒரு மாதத்துக்கு சராசரியா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60,000 கிட்ட வருது. அப்ப 60,000 அப்படின்னா ஒரு மாசத்துக்கு 60,000 ஏழையா? நினைச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து நம்மளை மேல திணிச்சு நம்மளை படிக்க விடாம ஆக்குறதுக்கு தான் உண்டான வேலை. இப்ப சாதாரணமா பாத்தீங்கன்னா ஒரு மொழி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவனுக்கு ஃபர்ஸ்ட் தாய்மொழி. தாய்மொழின்னு என்ன? அவன் வளரும் போதே அவன் வீட்லேயும் பேசக்கூடிய மொழி, அவன் கற்றுக்கிடக்கூடிய மொழி தாய்மொழி, சரிங்களா? தாய்மொழியில தான் அவனுக்கு வந்து அந்த சிந்தனை திறன் எல்லாம் வருது. இப்போ அவன் போய் தாய்மொழியில கல்வி கற்கிறான். இப்போ தாய்மொழி எனக்கு தமிழா இருக்குன்னு வைங்களேன், நான் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சாதான் நான் சிந்திக்கிற மொழி அது, என்னோட சிந்தனை மொழி அதான், அதில் எனக்கு எழுத படிக்க தெரியணும், சரிங்களா? அதுக்கப்புறம் உலகத்தோட பழகுறதுக்கு ஆங்கிலம் இருக்கு. நான் ஆங்கிலத்தை கற்பதற்கு நான் என்னோட தாய்மொழியிலேருந்து கற்றாதான் அது அறிவு, அல்லது அது மனப்பாடம் தான். எந்த ஒரு மொழியுமே என்னோட தாய்மொழி நான் நேரடியாக பிறந்த உடனே நேரடியாக நான் வந்து தாய்மொழியில எல்லாம் வந்து நான் வந்து செய்தி உள்வாங்கி பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் இன்னொரு மொழியில போய் கற்றுக்கிட்டேன். டைரக்டா வந்து நான் என்னோட தாய்மொழியில எழுத தெரியாம நான் நேரடியாக வந்து இன்னொரு மொழியில போயிட்டு, அதாவது என்னுடைய தாய்மொழியில எனக்கு பேச தெரியும், நான் எழுத படிக்க தெரியாம நான் இன்னொரு மொழியை போய் டைரக்டா நான் படிக்கிறேன் அப்படின்னா அது மனப்பாடம் தான். என் மொழியில இருந்து நான் இன்னொரு மொழியை கத்துக்கிட்டாதான் அது அறிவு சிறப்பு. அதே போல ஒரு மாணவனுக்கு வந்து அவன் சுயமா சிந்திச்சு படிக்கக்கூடிய மனப்பான்மை எப்போ வரும்னு பாத்தீங்கன்னா ஒரு 10வது வயது தாண்டி ஒரு 12வது 14வது வயதுல தான் வரும் அவனுக்கு. சுயமா சிந்திச்சு படிக்கணும், நம்மளும் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும்.
அதுக்கு முன்னாலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏன்டா ஸ்கூலுக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான், பள்ளிக்கு ஏன் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு 12 14 வயதுல தான் வந்து நம்ம வந்து படிக்கணும், படித்தாதான் நமக்கு வந்து அறிவு, நம்மளை மதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்போ அது வரைக்கும் நம்ம வந்து அவனை தொடர்ந்து ஆல் பாஸ் கொண்டு வந்துட்டே இருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அவன் வந்து ஆட்டோமேட்டிக்காக படிக்க ஆரம்பிச்சிடுறான். ஆனால் இவங்க கூட கொண்டு வரக்கூடிய அந்த புதிய கல்விக் கொள்கையில பார்த்தீங்கன்னா 3ஆம் கிளாஸ்லேயே ஃபில்டர் பண்ணுறாங்க. அப்புறம் 5ஆம் கிளாஸ், அதுக்கப்புறம் 8ஆம் கிளாஸ், அதுக்கப்புறம் எப்போ அவன் படிக்க வருவான்? படிக்க வரமாட்டானே. இப்போ பழைய மாதிரி மாடு மேய்க்க தான் போகணும், ஆடு மேய்க்க தான் போகணும். சரிங்களா? இப்போ நம்ம அவங்களெல்லாம் பிடிச்சி மதிய உணவெல்லாம் கொடுத்து, அவன் சீருடை கொடுத்து, செருப்பு கொடுத்து, கணினி கொடுத்து, சைக்கிள் கொடுத்து, பஸ் பாஸ் வழங்கி எல்லாம் கொண்டு வந்து நம்மளை படிக்க வச்சோம்னா அவன் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய கல்வி முறையில கொண்டு வந்து ஈஸியாக காலி பண்ணிட்டு போகிறான். அதனால தமிழ்நாட்டு மாணவர்கள் இதை புரிந்து கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய அந்த நெருக்கடியை நாம் ஒன்றிணைந்து தகர்த்தெறிய வேண்டும். அதற்கு மக்களாகிய நீங்கள் ஒன்றுபட வேண்டும் இதற்கு என்று கூறி நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.